ஆத்தும சுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான் கடற்கல்விலையில் குறுகி
பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர்.
சூடுகின்றிலை சுட்டுகின்றதுமில்லை துணையிலி பிண நெஞ்சே.
தேடுகின்றிலை தெருவுதோரலரிலை செய்வதொன்றறியேனே.
அறிவிலாத என்னை புகழ்ந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல்.
நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையை வந்தனை அறுப்பானை.
பிரிவிலாதையில் அருள்கள் பெற்றிருந்து மாறாடுதி பிண நெஞ்சே.
கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாறினில் தன்னை கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே.
தேறுகின்றிலம் இனி உனை சிக்கென சிவனவன் திரள் தோள் மேல்.
நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம்.
கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசிது கேட்கவும் கில்லேனே.
கிற்றவா மனமே கடுவாய் உடையானடிநாயேனை.
பிற்றேலா மிக ஆழ்வதற்கு உரியவன் பிறை மலர் திருப்பாதம்.
முற்றிலா இளமுதலில் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம்.
உன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே.
அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர் கடியவர் களியானம்.
களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகரு துணை நினைந்துளம் பெருங்கலன் செய்ததும் இல்லை நெஞ்சே.
பலகருத்து உடையான் கடல் பணிந்திலை பரகதி புகுவானே.
புகுவதாவதும் போதரவில்லதும் பொல்நகர் புகப் போதற்கு.
புகுவதாவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற் கண்பு.
நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனோடு பால் கட்டி.
மிகுவதாவதும் இன்றெனின் வற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே.
வினை என் கோல் உடையார் பிறரார் உடையான் அடிநாயேனை.
திணையில் பாகமும் பிரிவது திருக்குறிப்பன்று மற்றதனாலே.
முனைவன் பாதனல் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலை கீரேல்.
இணையல் பாவனை இரும்புகள் மனம் செவி இன்னதென்று அறியேனே.
ஏனையாவரும் எய்திடலுற்று மற்ற இன்னதென்று அறியாத
தேனை ஆணையை கரும்பினின் தேரலை சிவனையன் சிவலோக.
கோணை மான் அன நோக்கி தன் கூரனை குறுகில நெடுங்காலம்.
ஊனை யானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
ஒய்விலாதன உவமனில் இறந்தன ஒன் மலர்த்தாள் தந்து
நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி.
தாயிலாகிய இல் நருள் புரிந்த எம் தலைவனை நனி காணேல்.
தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே.
வேனில் வேள்கண்ணை கிழித்திட மதி சுடும் மதுதனை நினையாதே.
மானிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி.
தென்னிலாவிய திருவருள் புரிந்தயம் சிவநகர் புகப்போகேல்.
ஊனில்லாவியை ஓம்புதல் பொருட்டின்னும் உண்டுடுத்திருந்தேனே.